இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சொல்லலாம். இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நேரத்தில் பாசிப்பருப்பை வச்சு ஒரு ஊத்தப்பம் கூட சொல்லலாம். நல்லா ஹெல்த்தியானது. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு வந்துடலாம். அரை கப்பு வந்து பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன். வேணுங்கிற அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுகி ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். ஊறட்டும். பாருங்கள், அரை மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு ஒரு காரத்துக்கு தகுந்த மிளகாய், வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து ப அந்த பருப்பை வந்து ஊறின பருப்பை வந்து எடுத்து போட்டு இதுக்கு தேவையான உப்பை போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ கருவேப்பிலை ரெண்டு போட்டுக்கலாம். இது தயிர் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வந்து கொஞ்சமாக தேவைப்பட்டால் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிட்டு இது போல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் இருக்கும் அரைச்சோம்னா. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சது. இப்போ கொஞ்சம் ஜாரு கழுவுன தண்ணி இருக்குல்ல, அதை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதை ஊற்றிக்கலாம். இப்போ ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இந்த தோசை மாவு பதத்துக்கு இருக்குது, போதும். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் ஒன்று வச்சு சட்டி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஒரு க ஊற்றுறது போதும். இது கொஞ்சம் கடுகு, ஜீரகம், பெரும் இந்த வெள்ளை எள்ளு போட்டுக்கலாம். என்னென்ன தேவை ஜீரகம் போட்டுக்கலாம், ஓமம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச பாசிப்பருப்பு மாவை எடுத்து ஊற்றுங்க. கேரட்டை துருவி மேலே போட்டுக்கலாம். இன்னும் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அவங்கவுங்க இஷ்டம்தாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கீழே வந்து வெந்திருக்கும், மேலேயும் மாவு இல்லை, வெந்திருக்குது. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். எவ்வளோ சூப்பராக திருப்ப வருது பாருங்கள், எவ்வளோ மேலே கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதுவும் மேலே பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு, எடுத்துடலாம். இப்போ பார்க்குறப்பவே எவ்வளோ நல்லா இருக்குது. ஒன்று தின்னாலே நல்லா வயிறு ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் சட்னி தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சாஸ் தொட்டுக்கலாம். இப்போ இதே போல் ஒரு கா ஊற்றுன எண்ணெய் போதும், கடுகு போதும், மாவு எடுத்து ஊற்றி இது போல் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு சூப்பராக எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளானது பிரேக்ஃபாஸ்ட்டு. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க, சத்தானதும் கூட. தேங்காய் தட் சட்னி தொட்டு சாஸ் தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படிங்கிறதுக்குள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.